ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓ எக்ஸாமுக்கான டெய்லி டென் கொஸ்டின் தாங்க வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம ஆல்ரெடி பத்து பாட்டு நூல்களில் ஒரு வீடியோ வந்து பார்த்துட்டோம். ஏன்னா பத்து பாட்டு நூல்கள் உங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்துட்டேன். அடுத்து எட்டு தொகை நூல்கள் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அது உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ பத்து பாட்டு நூல்கள் கொடுத்து கொடுத்துட்டேன். அதில் தான் நம்ம வந்து கொஸ்டின் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவோட பத்து பாட்டு நூல்கள் வந்து உங்களுக்கு மொத்தம் முடியுதுங்க. ஸோ நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணுற ஃபீலோட இருக்கும், உங்களுக்கு ஞாபகம் வரத்துக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ ஏன்னா அட்டன் பண்ணாமல் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஃபுல்லாக நம்ம வந்து எக்ஸ்பிளைன் கொடுத்துருப்போம். ஓகே, இப்போ இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்க. கோல் என்ற அடைமொழி பெற்ற நூல் எது? ஸோ கோல் அப்படின்ற அடைமொழி பெற்ற பத்து பாட்டு நூல் எது அப்படின்றத வந்து நம்ம லாஸ்ட் வீடியோல வந்து கொடுத்துருந்தோம். ஸோ கோல் அப்படின்ற அடைமொழி பெற்ற பத்து பாட்டு நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குறிஞ்சிப்பாட்டு தான் வந்து கோல் அப்படின்ற அந்த அடைமொழி பெற்ற நூல். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம இந்த வீடியோக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பொருநர் ஆற்று படையுடன் தொடர்பற்றது எது? ஸோ பொருநர் ஆற்று படையுடன் தொடர்பற்றது எது? நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுல எது தவறா இருக்கு அப்படின்னு பார்த்துடுங்க. ஓகே, நீங்க ஆன்சர் எடுப்பீங்க, நான் ஒன்னொன்னா பார்த்துட்டு வரேன். இதனுடைய ஆசிரியர் முடத்தாம கண்ணியார். ஆமாங்க, பொருநர் ஆற்று படையோட ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா முடத்தாம கண்ணியார். கரெக்ட் தான். இருநூத்தி நாற்பத்தி எட்டு பாடல்களை கொண்டது. எவ்வளவு பாடல்கள்ங்க? இருநூத்தி நாற்பத்தி எட்டு பாடல்கள் வந்து இதுல இருக்குது. கரெக்ட் தான். இதனுடைய பாட்டுடை தலைவன் நல்லிய கோடன். இதனுடைய பாட்டுடை தலைவன் வந்து நல்லிய கோடன். தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா பொருநர் ஆற்று படையோட பாட்டுடை தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா கரிகாலன். ஓகேங்களா? பொருணர் ஆற்றோட பாட்டுடை தலைவன் கரிகாலன் வரணும். ஸோ நல்லிய கோடன் அப்படின்றது வந்து தவறு. ஓகேங்களா? அதனால இங்க சீதா வந்து தவறா இருக்கு. சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஏன்னா சிறுபானாற்றோட படையோட ஆசிரியர் தான் வந்து நல்ல பாட்டுடை தலைவன் தான் நல்லிய கோடன் வருவாரு. அடுத்து உண்ணும் முன் காக்கைக்கு உணவிடும் பழக்கத்தை பற்றி சொல்லக்கூடிய நூல் வந்து பொருநர் ஆற்றுப்படை. இதுவும் கரெக்ட் தான். அடுத்து நம்ம பார்க்க போறது சிறுபானாற்றுப்படையுடன் தொடர்பற்றது இது. ஸோ சிறுபானாற்றுப்படை சார்ந்த நான்கு கூற்றுகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்குன்னு பார்த்து ஆன்சர் எடுங்க. சூப்பர், நீங்க நேரம் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. இதனுடைய ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார். கரெக்ட் தான். இதுல இருநூத்தி அறுபத்தி ஒன்பது அடிகள் காணப்படுகிறது. இதுவும் கரெக்ட் தான். கடையேழு வள்ளல்களை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் வந்து சிறுபானாற்றுப்படை. இதுவும் கரெக்ட் தான். சமுதாய பாட்டு என அழைக்கப்படுகிறது. தவறுங்க. ஏன்னா பெரும்பாணாற்று படை தான் வந்து சமுதாய பாட்டுன்னு அழைக்கப்படுது. அப்போ இங்க டி தான் தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து டி.
அடுத்து மூன்றாவது கேள்வி, பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார்? பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார்? சூப்பர், இதெல்லாம் நீங்க ரொம்ப வேகமா எடுத்துருவீங்க. தொண்டைமான் இளந்திரையான். டி தாங்க இதுக்கான ஆன்சர். தொண்டைமான் இளந்திரையன் தான் வந்து பெரும்பாணாற்றுப்படையோட பாட்டுடை தலைவன். ஓகேங்களா? நன்னன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா மலைபடுகடாமோட பாட்டுடை தலைவன். பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சியோட பாட்டுடை தலைவனா இருப்பாரு. கரிகாலன் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பொருநர் ஆற்றுப்படையோட பாட்டுடை தலைவன். ஆற்றுப்படை நூல்களில் அடிகள் அளவில் பெரிய நூல் எது? ஸோ ஆற்றுப்படை நூல்கள்ல அடிகள் அளவில் பெரிய நூலா இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? சூப்பர், மலைபடுகடாம். அதாவது கூத்தராற்றுப்படை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த மலைபடுகடாம் அப்படின்ற நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுப்படை நூல்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நூலா வந்து கருதப்படுது. ஓகேங்களா? மொத்தம் ஐநூத்தி எண்பத்தி மூன்று அடிகளை கொண்டது. ஸோ ஆற்றுப்படை நூல்கள்ல பெரிய நூல் தான். பத்து பாட்டு நூல்கள்ல பெரிய நூல்னு கேட்டாங்கன்னா மதுரை காஞ்சி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி. நிலையாமையை பற்றி குறிப்பிடும் நூல் எது? ஸோ நிலையாமையை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் எது? சூப்பர், எதுங்க? மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி தான் வந்து பாத்தீங்கன்னா நிலையாமையை பற்றி குறிப்பிடக்கூடிய ஒரு நூல். அடுத்து ஆறாவது கேள்வி, குறிஞ்சிப்பாட்டுடன் தொடர்பற்றது எது? சோ குறிஞ்சிப்பாட்டோட இங்க தொடர்பில்லாம இருக்கிறது எது? இதன் ஆசிரியர் கபிலர். கரெக்ட் தாங்க. குறிஞ்சிப்பாட்டோட ஆசிரியர் வந்து கபிலர். இருநூத்தி அறுபத்தி ஒரு பாடல்களை கொண்டது. கரெக்ட் தான், இருநூத்தி அறுபத்தி ஒரு பாடல்களை கொண்டது. பாடிய பாண்டிய நெடுஞ்செழியனுக்காக பாடப்பட்டது. தவறுங்க. ஓகேங்களா? ஆரிய அரசனான யாழ் பிரகத்தனுக்காக பாடப்பட்ட ஒரு நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறிஞ்சி பாட்டு. அப்ப இங்க சீ தான் தவறா இருக்கு. இது காப்பிய பாடல் அப்படின்னு அழைக்கப்படுது. கரெக்ட் தான். அப்போ சீ தான் இதுக்கான ஆன்சர். நெஞ்சாற்று படை என அழைக்கப்படும் நூல் எது? நெஞ்சாற்று படை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய நூல் எது? சூப்பர், முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு தான் வந்து எப்படி அழைக்கப்படுதுங்க? நெஞ்சாற்று படை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது? அழைக்கப்படுது. காவிரி பூம்பட்டினத்து சிறப்பை பற்றி கூறும் நூல் எது? காவிரி பூம்பட்டினத்து சிறப்பை பற்றி கூறக்கூடிய நூல் எது? சூப்பர், பட்டினப்பாலை. டி தாங்க இதுக்கான ஆன்சர். பட்டினப்பாலை தான் காவிரி பூம்பட்டினத்தோட இந்த சிறப்புகளை பத்தி என்ன பண்ணக்கூடியதா இருக்கு? விவரிச்சு சொல்லக்கூடியதா வந்து இருக்கு. அடுத்து பத்து பாட்டில் முன்னூத்தி ஒரு அடிகளை கொண்ட நூல் எது? சோ பத்து பாட்டுல முன்னூத்தி ஒரு அடிகளை கொண்ட நூல் எது? Very good, Pattinappalai. B தாங்க இதுக்கான ஆன்சர். பட்டினப்பாலை தான் வந்து முன்னூத்தி ஒரு அடிகளை கொண்டது. முல்லைப்பாட்டு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி மூன்று அடிகளை கொண்டதா வந்து காணப்படும். ஸோ நெடுநல்வாடையை பொறுத்தவரையில நூத்தி எண்பத்தி எட்டு அடிகளை கொண்டதா காணப்படும். குறிஞ்சிப்பட்டினம் ஏற்கனவே பார்த்தோம் இருநூத்தி அறுபத்தி ஒரு அடிகள். ஓகேங்களா? அப்போ பட்டினப்பாலை தான் முன்னூத்தி ஒண்ணு. பத்தாவது கேள்வி, அகம்புறம் என சர்ச்சைக்கு உரிய நூல் எது? ஸோ பத்து பாட்டு நூல்கள்லயே அகம்புறம் அப்படின்ற அந்த சர்ச்சைக்கு உரிய நூல் எது?
சூப்பர். எதுங்க? நெடுநல் வாடை. சீதாங்க இதுக்கான ஆன்சர். நெடுநல் வாடை தான் வந்து பார்த்தீங்கன்னா அகமா புறமா அப்படின்ற ஒரு சர்ச்சைக்குரிய நூலாவே வந்து இது வரல வந்து கருதப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு டென் கொஸ்டின்ஸை நான் உங்களுக்கு வேகமா ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க. புறநானூற்றுப்படையுடன் தொடர்பற்றது பாட்டுடைய தலைவன் கரிகாலன் வரணும், அதான் தவறா இருக்கு. சிறுபான்மாற்றுப்படையுடன் தவறற்றது சமுதாய பாடல் வரக்கூடாது, ஏன்னா பெரும்பாணாற்றுப்படை தான் சமுதாய பாட்டு. பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடைய தலைவன் வந்து யாருங்க? தொண்டைமான் இளந்திரையன். தொண்டைமான் இளந்திரையன் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன். ஆற்றுப்படை நூல்களில் அளவில் பெரியது மலைபடுகடாம். நிலையாமை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் மதுரை காஞ்சி. குறிஞ்சிப்பாட்டுடன் தொடர்பட்டதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆழிய அரசன் யாழ் பிரகத்தனுக்காக பாடப்பட்டது. நெஞ்சாற்றுப்படைனா முல்லைப்பாட்டு. காவிரி பூவண்ணத்து சிறப்பை பற்றி கூறக்கூடியது பட்டினப்பாலை. பத்து பாட்டில் முன்னூத்தி அறுபது அடிகளை கொண்ட நூல் வந்து பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. அகம்புறம் என சர்ச்சைக்குரிய நூல் கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது நெடுநல் வாடை. ஓகேங்களா? சரிங்க. இந்த வீடியோல உங்களுக்கான ஒரு கொஸ்டின் வந்து கேட்கப்படுது. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இங்க கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. நெடுநல் வாடை என்பது எவ்வாறு பிரியும்? நெடுநல் வாடை என்பது எவ்வாறு பிரியும்? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. நாலு ஆப்ஷன்ஸை பொறுமையா பாருங்க. பொறுமையா பார்த்துட்டு எது ஆன்சர் வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல ஆன்சர் தெரியல அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. நாளைக்கு போடுற வீடியோல உங்களுக்கு நான் இதுக்கான ஆன்சரை சொல்லிட்டு அடுத்த டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்த எட்டு தொகை நூல்கள் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணிடுறேன். So thank you guys, thank you so much. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ல ஆல் அப்டேட்டையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? Thank you guys, thank you so much. ஆ அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் பிடிஎஃபாக கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ நான் கம்ப்ளீட் ஆனவுடனே ஒரே பிடிஎஃபாக கொடுத்துடலாம் அப்படின்றதுனால தான் நான் கொடுக்காம இருக்கேன். ஸோ எல்லா எல்லா டாப்பிக்கும் கம்ப்ளீட் ஆனோன்னா நான் ஒரே பிடிஎஃபாக வந்து உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அதனால வந்து நீங்கள் நிறைய பேர் கமெண்ட் போடுறீங்க, நான் பார்க்குறேன். டைம் இருக்கிறப்ப அதை நான் பார்க்குறேன். பார்க்குறப்ப கேட்டிருக்கீங்க. ஸோ நான் ஒரே மொத்தமாக ஒரே பிடிஎஃபாக வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு யூனிட் ஒன் கவர் ஆயிடுச்சுன்னா ஒரே பிடிஎஃபாக கொடுத்துடலாம் அப்படின்றதுனால தான் வெயிட் பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு வந்து தனித்தனியாக பிடிஎஃப் வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், நம்ம அதுவும் தனித்தனியாக கொடுத்துக்கலாம், no problem. Okay guys, thank you guys, thank you so much. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.